Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் தலை தாழ்த்தி கண்ணீர் வர வைத்தவர்களை நான் சும்மா விடமாட்டேன். என் பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமானவர்களை விரைவில் உன் கால்களில் விழுந்து கதற வைப்பேன். உனக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நிச்சயம் நான் விரைவில் பதிலடி கொடுத்தே தீருவேன். என் பிள்ளைக்காக நான் அனைத்தையும் செய்வேன். என் குழந்தையே, படைத்த எனக்கு தெரியும் நீ எவ்வளவு பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று. உன்னால் எவ்வளவு பாரத்தை சுமக்க முடியும் என்றும் எனக்கு தெரியும். தளராதி, எக்காலத்திலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். இதுவரை உன் பிரச்சனைகளுக்கு காரணமானவர்களை நான் கவனித்துக் கொண்டு தான் இருக்கிறேன். நீ என்னிடம் பலமுறை முறையிட்டும் இருக்கின்றாய். உன் கண்ணீருக்கு காரணமானவர்களை நான் ஒன்றும் செய்யவில்லை என்று என் மீது கோபமாக இருக்கிறாய். உன் கண்ணில் கண்ணீரை வர வைத்தவர்களை நான் சும்மா விடுவேன் என்று நினைக்காதே. விரைவில் அவர்களுக்கு உணர்த்தி அவர்களை உன்னிடம் மன்னிப்பு கேட்கும்படி செய்வேன். சற்று பொறுமையாக காத்திருந்து பார். அவர்களை பற்றி இனி நினைக்காதே. அவர்களுக்கு எப்படிப்பட்ட பதிலடி கொடுக்க வேண்டும் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். என் பிள்ளையே, சில சமயங்களில் உனக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளை நீ கருத்தில் கொண்டு வாழ முயற்சி செய். உன்னால் சிலவற்றை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் உனக்கு ஏற்றவாறு மாற்ற முயற்சி செய். வாழ கற்றுக்கொள். இதுதான் உன் சிறந்த வாழ்க்கைக்கான ரகசியம். மற்றவர்கள் உன்னை மனம் கலங்க வைக்கும் போது தன்னுடைய துணைக்கு யாரும் இல்லையே என்று துவண்டு போகாதே. நீ அப்படி துவண்டு போகும் சமயத்தில் உன் அருகில் ஏதாவது ஒரு ரூபத்தில் துணையாக நிச்சயம் வருவேன். பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு அதிலிருந்து உன்னை மீண்டு வர வைப்பேன். உன் அம்மா இருக்க நீ எதற்கும் கலங்காதே. உன் பிரச்சனையை என்னிடம் ஒப்படைத்து விடு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வேண்டுதல்கள் வீண் போகாது. நிச்சயம் எல்லாம் சிறிது காலம்தான். அதன் பின் உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும். காத்திரு தங்கமே, நான் இருக்கிறேன். உன்னை கைவிட மாட்டேன். நீ செய்யும் விஷயமும் நீ செய்யும் முயற்சியும் தெளிவாக இருக்கும் பொழுது நீ ஏன் மற்றவர்கள் சொல்வதை கேட்டு பயந்து ஒதுங்குகிறாய்? நீ உன் தகுதியை உணர்ந்தால் எதற்கும் வருத்தப்பட தேவையில்லை. அனைத்து திறமைகளும் உனக்குள்ளேதான் இருக்கிறது. நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். இன்னும் சிறிது காலம்தான். என் செல்ல பிள்ளை, நீ நம்பினால் எதுவும் சாத்தியமாகும். கரையாத கற்களும் கரையும். நான் சொல்வதை கவனமாக கேட்டு உன் வாழ்வில் வெற்றி பெற முயற்சி செய். எதற்கும் கலங்காதே, உன் அம்மா உன்னுடனே இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.